மிளகுடன் பப்பாளி விதைகளை கலந்திருந்தால் எவ்வாறு கண்டுபிடிப்பது? பார்ப்பதற்கு போலிதான் எப்பொழுதும் அசலை விட அருமையாக இருக்கும் என்பது மிளகு விஷயத்தில் உண்மைதான். மிளகை பார்க்கும்போது அது பளபளப்பாக மின்னாது. அதே பப்பாளி விதையில் பழுப்பு நிற தோல் இருப்பதால் சற்று மின்னுவது போல இருக்கும். பப்பாளி விதைகளை உலர வைத்தால் அது காய்ந்து சுண்டியதும் பார்ப்பதற்கு மிளகு போலவே இருப்பதால் அதனை மிளகுடன் கலப்படம் செய்கிறார்கள். எது மிளகு எது பப்பாளி விதை என எப்படி அறிவது? மிளகை நீருக்குள் போட்டால் தரமான மிளகு நீரில் மூழ்கும். அதே தரமற்ற மிளகு, அதாவது பப்பாளி விதை நீரின் மேலே மிதக்கும். எல்லா மிளகும் உண்மையானதா என தண்ணீரில் போட்டு பார்க்க முடியாது. அடர்ந்த கருப்பாக இருப்பது தரமான மிளகு. பழுப்பு நிறத்தில் இருந்தால் அது பப்பாளி விதை. மேலும் சரியாக முதிராத மிளகும் பார்ப்பதற்கு பப்பாளி விதை போல்தான் பழுப்பு நிறத்தில் இருக்கும். அதற்காக அதை தூக்கி எறிந்து விடாதீர்கள். கடித்து பாருங்கள், காரமாக இருந்தால் உண்மையான மிளகுதான். மிளகை அது விளையும் இடமான ஏற்காடு, கொடைக்கானல் போன்ற இடங்களுக்கு நீங்கள் சுற்றுலா சென்றால் வெற்றிலை இலை போன்ற கொடியில் கொத்து கொத்தாக காய்த்திருக்கும். அங்கே குறைந்த விலையில் தரமான மிளகை வாங்கலாம். ஆரோக்கியமான விஷயத்தை அடுத்த தலைமுறைக்கு சொல்லி செல்லுங்கள்.